சுருக்கமாக 20 நிமிடத்தில் பழனி பாபாவினுடைய வாழ்க்கை வரலாறுகளை பேச வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அவர்களுடைய சிறை வாழ்க்கை எடுத்துக்கொண்டாலே அது ஏறத்தாழ 15 ஆண்டுகளை தாண்டும் என்று சொல்லப்படுகிறது. இங்கே பலரும் பழனி பாபா எப்படி இருப்பார் என்பதை நேரடியாக பார்த்திருப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. பழனி பாபா கொல்லப்பட்டது 97ஆக இருந்தாலும் ஏறத்தாழ அவர்களோடு நெருங்கி பயணித்தவர்கள் இன்றைய காலகட்டத்தில் 50 வயதை கடந்தவர்களாக இருக்க வேண்டும். ஆனாலும் கூட இந்த அரங்கத்தில் நான் பார்க்கும் பொழுது 35 வயதிற்கும் குறைவான பல்வேறு இளைஞர்கள் எத்தனையோ நிகழ்வுகளுக்கு பல்வேறு அரசியல் கட்சிகள் அழைத்த போதும் வராத முகங்கள் எல்லாம் ஒரே ஒரு பெயர் இங்கே அவர்களுடைய ரத்தத்தை, நாணத்தை, நாடியை சுண்டி இழுத்து வந்திருக்கிறது என்று சொன்னால் அதுதான் பழனி. எல்லோரும் இங்கே கூடியிருப்பதே ஒரு மிகப்பெரிய செய்தியை சொல்லுகிறது. பாபா ஒருவருக்கானவர் அல்ல, எல்லோருக்குமான தலைவர். அதனால் எல்லோரும் இங்கே சங்கமித்திருக்கிறோம். அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, இன்று இந்த கருத்தரங்கத்தினுடைய மிக முக்கியமான நோக்கம் என்னவென்று சொன்னால், பாபா நம்மை விட்டு பிரிந்து விட்டார். பாபா இன்று நம்மோடு இல்லை. ஆனால் அவரின் கனவுகள் இன்னும் நம்மிடத்திலே இருந்து கொண்டிருக்கிறது. அவரின் வேட்கை இன்னும் நம்மிடத்திலே இருந்து கொண்டிருக்கிறது. அவரின் ஆசையை யார் நிறைவேற்றப் போகிறார்கள் என்ற மிகப்பெரிய கேள்வி இந்த சமூகத்தின் முன்னால் இருந்து கொண்டிருக்கிறது. அதை நிறைவேற்றுவதற்கு யார் தன்னை அர்ப்பணித்துக் கொள்கிறார்களோ, அதற்கான முயற்சியை மேற்கொள்கிறார்களோ, அதற்கான தயாரிப்புகளில் ஈடுபடுகிறார்களோ, அவர்கள் பாபாவினுடைய கனவை நிறைவேற்ற முடியும். உலகத்தில் எத்தனையோ பாபாக்கள் இருக்கிறார்கள், எத்தனையோ அரசியல் கட்சி தலைவர்கள் இருக்கிறார்கள், எத்தனையோ பேச்சாளர்கள் இருக்கிறார்கள். ஆனாலும் கூட பழனி பாபாவை பற்றி நாம் பேச வேண்டும் என்று சொன்னால், எப்படி கவிஞர்கள் கவிப்பாடக்கூடிய அரங்கில் ரசித்து ருசித்து கவிதையை படிப்பார்களோ, எப்படி விஞ்ஞானிகள் ஆய்வுக்கூடங்களிலே அமர்ந்து விவாதித்து விவாதங்களை மேற்கொண்டு புதிய கண்டுபிடிப்புகளை மேற்கொள்வார்களோ, எப்படி ஆசிரியர்கள் பாடங்களை கற்பதற்காக ஒருவரோடு ஒருவர் மோதிக்கொள்வார்களோ, அதே போன்று பாபாவினுடைய வரலாறை நாம் பேச வேண்டும் என்று சொன்னால் அது வெறும் வாயினுடைய வார்த்தையாக மட்டும் இருந்துவிட முடியாது. உண்மையாக பழனி பாபாவினுடைய வரலாற்றை நாம் பேசுவோம் என்று சொன்னால் அது உள்ளத்தில் இருந்து தான் வெளிப்படும். அப்படிப்பட்ட உள்ளத்தில் இருந்து பேசக்கூடிய ஒரு அரங்கத்தை ஏற்பாடு செய்த SDPI கட்சியினுடைய திருச்சி மாவட்டம் தென்னூர் கிளைக்கு என்னுடைய வாழ்த்துக்களை முதலில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பிற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, திப்பு சுல்தானை பற்றி சொல்வார்கள். திப்பு சுல்தான் யார் என்று சொன்னால் அவரை பற்றி ஒரு வரியிலே சொல்லிவிட முடியும். ஆங்கிலேயர்கள் சொல்லி காட்டினார்கள், கிழக்கிந்திய கம்பெனியினுடைய குலை நடுக்கம் திப்பு சுல்தான் என்று சொல்லி காட்டினார்கள். அதே போன்று பழனி பாபாவை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் சங்க பரிவாரனுடைய குலை நடுக்கமாக பழனி பாபா வாழ்ந்தார் என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அன்பிற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, அப்படிப்பட்ட தலைவர் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறார் என்று சொன்னால் பழனி பாபா ஒரு மிகச்சிறந்த தலைவர் என்று நாம் ஒரு குறுகிய வட்டத்தில் அவரை நாம் சுருக்கிவிட முடியாது. பழனி பாபா ஒரு மிகச்சிறந்த தலைவர் மட்டுமல்ல, அவர்தான் ஆகச்சிறந்த தலைவர் என்பதை அன்பிற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன் ஆகச்சிறந்த தலைவர் என்று நாம் சொல்லுகிறோம் என்று சொன்னால், இந்த சமூகத்திலே ஒரு கெட்ட பழக்கம் இருக்கிறது, சமூகத்திலே ஒரு பார்வை இருக்கிறது. எவரிடத்தில் பொருளாதாரம் இருக்கிறதோ அவன் சமூகத்திற்காக களத்தில் வந்து நிற்பதை தவிர்த்துக் கொள்வதை நாம் பார்த்திருக்கிறோம். காரணம் கேட்டால் அவன் ஹை கிளாஸ், அவன் பணக்காரன், அவனிடத்திலே பொருளாதாரம் இருக்கிறது, அவர்கள் எல்லாம் போராட்ட களத்திற்கு வரமாட்டார்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு இழிநிலை மார்க்கம் கற்றுத்தராத ஒரு பாதையை நாம் பார்க்கிறோம். அவர்களுக்கு யார் அனுமதி கொடுத்தது? அவருடைய பொருளாதாரம் அவர்களை சமூகத்திற்கான நீதியை பெற்றுத் தருவதை தடுக்கிறது என்று சொன்னால், இஸ்லாமிய மார்க்கத்தில் எத்தனைய வரலாறுகள் சுட்டிக்காட்டப்படுகிறது. சஹாபாக்கள் ஜகாத்தை கொடுப்பதற்கு தாமதிக்கிறார்கள், போர்க்களத்திற்கு செல்வதை தாமதிக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களை கண்டித்து இறைவன் அவர்களின் மீது தனது கோபத்தை வெளிப்படுத்துவதை நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் சர்வ சாதாரணமாக சமூகத்தினுடைய களத்திலே தன்னுடைய அந்தஸ்தை முன்வைத்து நான் இந்த சமூகத்தினுடைய களத்தில் நிற்க மாட்டேன் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய பணக்காரர்களை நாம் பார்க்கிறோம். ஆனால் அன்பிற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, களத்தில் நின்று போராடக்கூடியவர்களாக யார் இருக்கிறார்கள்? மிகவும் ஒவ்வொரு நாளும் கஷ்டப்படக்கூடிய, சிரமப்படக்கூடிய பலரையும் நாம் களத்திலே பார்க்கிறோம். ஆனால் இந்த நிலைமையை மாற்றி அமைத்த ஒரு மிகப்பெரிய ஆளுமை யார் என்று சொன்னால் பழனி பாபா என்பதை நாம் மறந்துவிட முடியாது. அவர் நினைத்திருந்தால் இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருக்க முடியும், ஒரு மாநிலத்தினுடைய கவர்னராக இருக்க முடியும், ஒரு மாநிலத்தினுடைய அமைச்சராக இருக்க முடியும். குறைந்தபட்சம் சட்டமன்ற உறுப்பினராவது அவர் ஆகியிருக்க முடியும். அவருடைய குடும்பம் மிகப்பெரிய செல்வ செழிப்புடைய குடும்பம். தந்தை குடும்பம் மட்டுமல்ல, தாயுடைய குடும்பமும். தந்தை குடும்பத்தை பற்றி சொல்லும் பொழுது சொல்லி காட்டுகிறார்கள், வெற்றலை தோட்டத்திலே அவர்களுடைய தந்தை நிர்ணயிக்கக்கூடிய விலைதான் பார்க்கலாங்களோ. அவருடைய தந்தை நிர்ணயிக்கக்கூடிய விலைதான் அங்கே இருக்கக்கூடிய தோட்டக்காரர்களுடைய விலை என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள் என்று சொன்னால், எவ்வளவு பெரிய பணக்கார குடும்பம், அந்தஸ்து நிரம்பிய குடும்பம். அவருடைய தாயுடைய குடும்பத்தை பற்றி சொல்லும் பொழுது சொல்லி காட்டுகிறார்கள், ஏதாவது ஒரு இடத்தை விற்க வேண்டும் என்று சொன்னால் முதலிலே யாரிடத்தில் கேட்பார்கள் என்று சொன்னால் அவருடைய தாயுடைய குடும்பத்திடத்திலே கேட்பார்கள். அவ்வளவு செல்வம் மிக்கவர்கள். அந்த அளவு செல்வத்தை தன்னுடைய வாழ்க்கையிலே வைத்திருந்தும் கூட இந்த சமூகத்திற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார் என்று சொன்னால், இவர்தான் உண்மையான சமூகத்தினுடைய போராளியாக அடையாளம் காணப்படக்கூடிய தலைவர் என்பதிலே நமக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. பழனி பாபாவை பற்றி மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எத்தனை வழக்குகள் என்று சொல்லி காட்டினார்கள். 135 வழக்குகள் அவர் மீது போடப்பட்டிருக்கிறது. 125 முறை சிறைச்சாலைக்கு சென்றிருக்கிறார். 4 தேசிய பாதுகாப்பு சட்டம், ஒரு தடா சட்டம், இன்னும் எத்தனை கொடுமைகளை சித்திரவதைகளை அவர் அனுபவித்திருக்கிறார் என்பதை நாம் பார்க்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய தியாகத்தை இந்த சமூகத்திற்காக, சமூகம் எழுச்சி பெற வேண்டும் என்பதற்காக தன்னை அர்ப்பணித்திருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அன்பிற்கினிய சகோதரர்களே, a leader with vision and mission என்று பழனி பாபாவை சொல்ல முடியும். A leader with vision and mission என்று சொன்னால் சமகாலத்தில் என்ன பிரச்சனையோ அதையும் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல், வரும் காலத்தில் இந்த சமூகம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றியும் மிகப்பெரிய ஆழமான சிந்தனை கொண்டவராக பழனி பாபா வாழ்ந்ததை நம்மால் பார்க்க முடிகிறது. அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, பழனி பாபாவுடைய ஆற்றல், அவர் என்ன கனவு கண்டார், இங்கிருக்கக்கூடிய இளைஞர்கள் எதை நோக்கி பயணிக்க வேண்டும் என்று அவருடைய கனவு என்று சொன்னால், அன்பிற்கினியவர்களே, பழனி பாபாவினுடைய முதல் கனவு அரசியலிலே இந்த சமூகம் மிகப்பெரிய இடத்தை அடைய வேண்டும்.
இந்த அரசியல் என்றால் கேளிக்கையாக பார்க்கக்கூடிய ஒரு சூழல் மாற்றப்பட்டிருக்கிறது. அரசியல் என்றால் சாக்கடை என்று சொல்லக்கூடிய ஒரு சூழல் நிலவப்பட்டிருக்கிறது. அரசியல் என்றால் நமக்கு ஒத்து வராது என்று சொல்லக்கூடிய ஒரு நிலைமை இருக்கிறது. அரசியல் என்றால் நமக்கு வேண்டாம், நாம் வாக்காளர்களாக மட்டும் இருப்போம் என்று சொல்லக்கூடிய இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு தாழ்வு மனப்பான்மை இந்த சமூகத்திலே பயிற்றுவிக்கப்பட்டிருக்கிறது. இன்று அதிலிருந்து ஒருபடி மேலே வந்து சட்டமன்ற உறுப்பினர்களாக இருந்தால் மட்டும் என்ன செய்துவிட முடியும் என்கின்ற ஒரு கேள்வியை கேட்கக்கூடிய இடத்தில் சமூகத்தினுடைய தலைவர்களை நாம் பார்க்கின்றோம். அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, பழனி பாபா கண்ட அந்த அரசியல் கனவு என்பது வெறும் அரசியல் கனவல்ல, அரசியலில் அதிகாரம் படைக்கக்கூடிய கனவு. அந்த கனவை நோக்கித்தான் SDPI கட்சி நாடு முழுவதும் பயணித்துக் கொண்டிருக்கிறது. அரசியல் அதிகாரத்தை நோக்கி நாம் பயணிக்க வேண்டிய காலத்தினுடைய கட்டாயம் நமக்கு இருக்கிறது. பழனி பாபா அரசியலில், அதிகாரத்தில், அதே போன்று பொருளாதாரத்தில், மார்க்க பற்றில், கல்வியில், இறுதியாக இளைஞர்களுடைய எழுச்சியில் மிகப்பெரிய பங்காற்றியவர். இளைஞர்களுடைய எழுச்சிதான் இது சமூகத்தினுடைய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்கின்ற ஆழமான நம்பிக்கை வைத்திருந்தார் பழனி பாபா. ஆனால் இந்த இளைஞர்களுடைய நிலைமை எப்படி இருக்கிறது? இளைஞர்களுடைய சேர்க்கை எப்படி இருக்கிறது? அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது? அன்பிற்கினிய சகோதரர்களே, பாபாவினுடைய கனவு இன்று இந்த இளைஞர்களை வைத்து நினைவாக்கப்படுமா என்கின்ற மிகப்பெரிய கேள்வி நமக்கு முன்னால் இருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். இருந்தும் கூட அந்த இளைஞர்களை எல்லாம் நாம் நம்முடைய சரியான பாதைக்கு கொண்டு வருவது நம்முடைய கடமை என்கின்ற அடிப்படையில் தான் இதை போன்ற அரங்கங்கள் கூட்டப்படுகிறது. அன்பிற்கினிய சகோதரர்களே, உங்களிடத்திலே ஒரே ஒரு செய்தியை நான் சொல்லுகின்றேன். இங்கே வந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் மிக ஆழமான பொறுப்பு இருக்கிறது. இங்கே வந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் சமூகத்தினுடைய பொறுப்பாளர்கள் என்ற அடிப்படையில் நான் சொல்லுகின்றேன். இந்தியா மிக மோசமான சூழ்நிலையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை அன்பிற்கினிய சகோதரர்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எப்படி 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பினுடைய தேர்வுகள் வரும் பொழுது வீட்டுல நம்ம டிவி பார்த்தா அல்லது கிரிக்கெட் பேட்டை ஃபுட்பால் எடுத்து கிரவுண்டுக்கு போனா நம்முடைய ஆசிரியர்களும் பெற்றோர்களும் என்ன சொல்லுவார்கள்? இது படிக்க வேண்டிய நேரம், இந்த நேரத்தில் நீங்கள் படிக்கவில்லை என்று சொன்னால் உன்னுடைய வாழ்க்கையிலே நீ தோற்று விடுவாய் என்று நம்மை எச்சரித்ததை நாம் பார்த்திருக்கிறோம். அன்பிற்கினிய சகோதரர்களே, இஸ்லாமிய சமூகமே, சிறுபான்மை சமூகமே, இன்று இந்தியாவினுடைய போக்கு இதை போன்றுதான் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் நாம் பாராமுகமாக இருந்து விட்டால், இந்தியாவில் என்ன நடக்கிறது என்பதை தெரியாமல் இருந்து விட்டால், இந்த சமூகத்திற்கு அதைவிட மிகப்பெரிய ஒரு அவமானத்தை நாம் ஏற்படுத்திவிட முடியாது. அதைவிட மிகப்பெரிய இழப்பை நாம் ஏற்படுத்திவிட முடியாது. அப்படிப்பட்ட சூழ்ச்சிகளை நோக்கி இந்தியா அழைத்து செல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இது எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு காலகட்டத்தில் பாஜக வரும் என்று சொல்ல தலைவர்கள் எல்லாம் இன்று வந்துவிட்டது என்று சொல்வதை நாம் பார்க்க முடிகிறது. RSS செயல் திட்டங்கள் வடமாநிலங்களில் மட்டும்தான் செயல்படுத்தப்படும் என்று சொல்லுகின்ற காலம் மாறி தமிழகத்திலும் கூட அவர்கள் ஆட்சி அமைக்க முடியும் என்கின்ற ஒரு இடத்தை நோக்கி நடந்து கொண்டிருப்பதை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். உதாரணமாக உங்களுக்கு புரிய வைக்க வேண்டும் என்று சொன்னால், எந்த கேரளா பாசிசத்திற்கு எதிரான மாநிலம் என்று நம்பப்பட்டதோ, எந்த கேரளாவிலே கல்வியினுடைய தரம் உயர்ந்தது என்று பார்க்கப்படுகிறதோ, அந்த கேரளாவினுடைய உள்ளாட்சி தேர்தலிலே திருவனந்தபுரம் என்று சொல்லக்கூடிய கேரளாவினுடைய தலைநகரத்தை இன்று பாரதிய ஜனதா ஆக்கிரமித்திருக்கிறது. இன்னும் எத்தனை கிலோமீட்டர்கள் தமிழ்நாட்டினுடைய மாநகரங்களை நகரங்களை பிடிப்பதற்கென்று அன்பிற்குரிய சகோதரர்களே சகோதரிகளே நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்று இந்தியாவினுடைய கோர முகங்களை, இந்தியாவினுடைய செயல்பாடுகளை எக்ஸ்ரே மிஷின்களை போன்று, MRI போன்று இந்தியாவினுடைய செயல் திட்டங்களை பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய முன்னணி வீரர்கள் சொல்லுகிறார்கள், செயல் களத்தில் இருக்கக்கூடிய செயல் வீரர்கள் சொல்லுகிறார்கள், சமூகத்தினுடைய தலைவர்கள் சொல்லுகிறார்கள், இந்தியா ஒரு மிகப்பெரிய இனப்படுகொலையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இஸ்லாமிய சமூகத்தையும் சிறுபான்மை சமூகத்தையும் மலைவாழ் மக்களையும் காப்பாற்ற வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது என்று சொல்லி காட்டுகிறார்கள். அன்பிற்கினிய சகோதரர்களே சகோதரிகளே, இதற்கு மிகப்பெரிய உதாரணங்களை எல்லாம் உங்களிடத்திலே நான் சொல்ல வேண்டிய தேவை. கௌரி லங்கேஷ் உங்களுக்கு தெரியும், ஒரு மிகப்பெரிய பத்திரிகையாளர் அவர் சுட்டுக் கொல்லப்பட்டதும் உங்களுக்கு தெரியும். அந்த வரலாற்றை பற்றி உங்களிடத்திலே நான் பேசப் போவதில்லை. ஆனால் எந்த கௌரி லங்கேஷை ஒருவன் சுட்டுக் கொன்றானோ அந்த குற்றம் சாட்டப்பட்டவன் இன்று உள்ளாட்சியினுடைய தேர்தலிலே நிற்கிறான். சுட்டவன் உள்ளாட்சியினுடைய தேர்தலில் நின்றது மட்டுமல்ல, அவன் வெற்றியும் பெறுகிறான் என்று சொன்னால் எதை நோக்கி இந்தியா நடந்து கொண்டிருக்கிறது? போபாலினுடைய எம்பியாக பிரக்யா சிங் தாகூர் மாற்றப்படுகிறார். ஒரு குண்டு வைத்த குற்றவாளி, நாட்டினுடைய எம்பியாக மாற்றப்படுகிறார். குற்ற சம்பவங்களிலே குற்ற பரம்பரையாக தொடர்ச்சியாக ஈடுபட்டவர்கள் நாட்டினுடைய ஆளுமைகளாக மாற்றப்படுகிறார்கள். அப்படி என்று சொன்னால் இந்தியாவை நாம் எந்த பாபா எது நடக்கக்கூடாது என்று பயந்தாரோ அதை நோக்கி இந்தியா நடந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். பாபா என்ன சொன்னாரோ அது இங்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இன்றைய தேவை பாபா சொன்னதை கேட்கக்கூடிய இளைஞர்கள் மட்டுமல்ல, பாபா சொன்னதை கேட்டதை களத்தில் செயலாற்றக்கூடிய இளைஞர்கள். அந்த இளைஞர்களால் மட்டும்தான் இந்தியாவை மாற்றி அமைக்க முடியும், இந்தியாவை காப்பாற்ற முடியும். இன்னும் கொச்சையாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை குறைந்தபட்சம் நீங்கள் பாதுகாத்துக் கொள்வதற்காவது இந்த சமூகத்தின் மீது நீங்கள் அக்கறை வைத்துக் கொள்ள வேண்டும் என்று SDPI கட்சியினுடைய மாநிலத்தினுடைய ஒரு பொறுப்பாளராக உங்களிடத்திலே நான் சொல்லுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். அன்பிற்கினிய சகோதரர்களே, புர்காவை எடுப்பதும் மார்க்கத்தினுடைய சட்டங்களிலே விளையாடுவதும் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இன்னும் எத்தனை காலங்கள் நாம் ஓய்வெடுக்கப் போகிறோம்? இன்னும் எத்தனை காலங்கள் இந்த போராட்ட களங்கள் கட்சியிலே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு தான் என்று இடஒதுக்கீட்டை அவர்களுக்கு நாம் கொடுக்க போகிறோம்? ஏன் சொர்க்கத்திலே மிகப்பெரிய செல்வாக்கை பெறுவதற்கு இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய மற்றவர்கள் தயாராக இல்லையா? இறைவன் நாளை சொர்க்கத்தை அவர்களுக்கு கொடுத்தால் எனக்கு வேண்டாம், இவர்களுக்கு கொடுத்து விடுங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்திற்கு நாம் வந்துவிட்டோமா என்கின்ற மிகப்பெரிய கேள்வி இந்த நேரத்திலே வைப்பதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பிற்கினிய சகோதரர்களே, கூட்டணியினுடைய கணக்குகள் எல்லாம் வேறு, கூட்டணியினுடைய கணக்குகள் எல்லாம் வேறு. கூட்டணி எப்படி வேண்டுமானாலும் அமையும். கன்சிராம் இடத்திலே கேட்கப்பட்டது, நீங்கள் ஒரு சந்தர்ப்பவாத அரசியல்வாதியாக இருக்கிறீர்கள் என்று சொல்லப்பட்டது. நீங்கள் தேர்தலுக்கு தேர்தல் உங்களுடைய நிலைப்பாடுகளை மாற்றுகிறீர்கள் என்று சொல்லப்பட்டது. அப்பொழுது அவர் சொல்லி காட்டினாரா, ஆம், நான் சந்தர்ப்பவாத அரசியல்வாதிதான். காரணம் என்ன தெரியுமா? எனக்கு இதுவரை எந்த சந்தர்ப்பமும் கிடைக்கவில்லை. இந்த சமூகத்தை முன்னேற்றுவதற்கு எந்த சந்தர்ப்பமும் எங்களுக்கு கிடைக்கவில்லை. அதனால் இனி கிடைக்கக்கூடிய எந்த சந்தர்ப்பத்தையும் நான் விடப்போவதில்லை என்று சொல்லி காட்டினார். அன்பிற்கினிய சகோதரர்களே, அப்படித்தான் தேர்தலுடைய கணக்குகள், கூட்டணிகள், அதனுடைய கணக்குகள் அவ்வளவுதான். ஆனால் இந்த சமூகத்தினுடைய முன்னேற்றத்திற்கு நாம் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்தாக வேண்டும். இல்லை என்று சொன்னால் தாய் தந்தை இல்லாதவர்கள் எல்லாம் அனாதைகள் அல்ல, அரசியல் அதிகாரம் இல்லாதவர்கள் தான் இந்த மண்ணிலே அனாதையாக்கப்படுவார்கள் என்பதை அன்பிற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பழனி பாபாவினுடைய ஆளுமையை பேசும் பொழுது பழனி பாபா எப்படிப்பட்ட ஆளுமையாக இருந்தார்? எம்ஜிஆரோடு நெருங்கிய தொடர்பு, எம்ஜிஆரை பெயர் சொல்லி ராமச்சந்திரா என்று அழைக்கக்கூடிய அளவு உரிமையும் அதிகாரமும் அவரிடத்திலே இருந்தது. இன்னும் ஒரு மேலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அவருக்கு கடன் கொடுக்கக்கூடிய அளவிற்கு ஆற்றல் மிக்கவராக இருந்தார். இந்திரா காந்தியோடு தொடர்புடையவராக இருந்தார். அது ஒரு நீண்ட வரலாறு, நேரம் அவ்வளவு இல்லை என்பதால் நான் சுருக்கமாக சொல்லிவிட்டு செல்கிறேன். அன்பிற்கினிய சகோதரர்களே, இதையெல்லாம் நான் எதற்கு சொல்லுகிறேன் என்று சொன்னால், இன்று இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் இந்த சமூகத்தினுடைய சக்திப்படுத்துவதற்காக, இந்த சமூகத்தினுடைய லட்சிய பாதையை வெற்றியை செய்வதற்கான எல்லா முயற்சிகளையும் செய்தாக வேண்டும். அது ஒரு கூட்டத்தினுடைய, ஒரு சாராருடைய பங்களிப்பு இல்லை, அது ஒட்டுமொத்த சமூகத்தினுடைய கடமை என்பதை உணர்த்துவதுதான் பழனி பாபாவினுடைய வாழ்க்கை வரலாறு.
அவர் சொல்லக்கூடியது அது மட்டும்தான். இது எல்லோருக்கும் கடமை. அதிலே அவர் ஆழமாக இன்னொரு செய்தியும் சொல்லுகிறார், இன்னொரு செய்தியும் ஆழமாக சொல்லுகிறார். நீங்க இத்தனை கூட்டங்கள் பேசுகிறீர்கள், உங்களுடைய பொருளாதாரத்தை செலவு செய்கிறீர்கள், உங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து விட்டீர்கள், உங்களுடைய இளமை காலத்தை அர்ப்பணித்து விட்டீர்கள், ஆனால் இந்த சமூகத்திலே மிகப்பெரிய மாற்றம் வரவில்லையே என்று கேட்கப்படும் பொழுது பழனி பாபா சொல்லி காட்டுகிறார், இந்த உலகத்தை விரும்பக்கூடியவர்களிடத்திலே நான் சொல்லுகிறேன், நான் என்னுடைய இளமையை கழித்து விட்டேன், பொருளாதாரத்தை செலவழித்து விட்டேன், இந்த சமூகத்திற்காக என்னுடைய ஆசா வாசங்களை நான் துறந்து விட்டேன். நான் நினைத்திருந்தால் என்னை விட சுகபோகமாக இந்த மண்ணிலே யாரும் வாழ முடியாத அளவு என்னால் வாழ்ந்து காட்டியிருக்க முடியும். ஆனால் கிடைத்ததை உண்டு கொண்டு, கிடைத்த இடத்தில் படுத்துக் கொண்டு, பேசியவுடன் இறங்கினால் சிறை என்கின்ற நிலைமையிலே என்னுடைய வாழ்க்கையை நான் கழிக்கிறேன் என்று சொன்னால் இந்த சமூகத்திலே மாற்றம் ஏற்படும் என்பதற்காக மட்டுமல்ல, நாளை இறைவன் என்னிடத்திலே உனது கடமையை செய்தாயா என்று கேட்டால் நான் என் கடமையை செய்தேன் என்று பதில் சொல்லக்கூடிய திராணி எனக்கு வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தான் நான் என்னை அர்ப்பணித்துக் கொண்டேன் என்று சொன்னார். அதனால்தான் அவர் பழனி பாபாவாக இருக்கிறார். அன்பிற்கினிய சகோதரர்களே, இஸ்லாமிய சமூகம் அரசியல் அதிகாரத்தை நோக்கி இந்தியா முழுக்க நாம் ஒரு அரசியல் அதிகாரமாக பயணிக்கவில்லை என்று சொன்னால் ஒரு மிகப்பெரிய ஆபத்தை நோக்கி நாம் நகர்ந்து கொண்டிருக்கிறோம். இது நான் சொல்லவில்லை, அரசியலை இந்தியாவிலே உற்று நோக்கக்கூடியவர்கள் சொல்லுகிறார்கள். இறுதியாக ஒரே ஒரு செய்தியை SDPI கட்சியினுடைய நிகழ்வாக சொல்லி நான் நிறைவு செய்கின்றேன். பாபாவினுடைய கனவு சமூகங்களின் கூட்டமைப்பு. சமீபத்திலே SDPI கட்சியினுடைய தேசிய பொதுக்குழு மங்களூரிலே கூடியது. ஒரு மிகப்பெரிய 45 தேசியத்தினுடைய ஆளுமைகளை நாம் தேர்வு செய்தோம். பாபா என்ன கனவை கண்டாரோ சமூகங்களின் கூட்டமைப்பு, நீங்கள் இன்று கூட பேஸ்புக் ட்விட்டரிலே சென்று பாருங்கள், அந்த 45 தேசிய நிர்வாகிகளும் சமூகங்களினுடைய கூட்டமைப்பாக நாம் தேர்ந்தெடுத்திருக்கிறோம். முஸ்லிம் இருக்கிறார், இந்து இருக்கிறார், கிறிஸ்துவர் இருக்கிறார், சீக்கியர் இருக்கிறார், பிற்படுத்தப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். ஏன் இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், அன்பிற்கினிய சகோதரர்களே, பழனி பாபாவினுடைய பார்வை, அரசியல் ரீதியான பார்வை என்னவென்று சொன்னால், அல்லாஹ்வை வணங்குவதற்கு நாம் இஸ்லாமியர்களாக இருந்தால் வெற்றி பெற்று விடலாம். ஆனால் அரசியல் அதிகாரத்தை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் வெறும் இஸ்லாமியர்களால் அரசியல் அதிகாரத்தை வென்றுவிட முடியாது. சமூகங்களின் கூட்டமைப்பை நாம் உருவாக்க வேண்டும். அனைத்து சமூகங்களையும் ஒருங்கிணைத்து மிகப்பெரிய சக்தியாக நாம் மாறினோம் என்று சொன்னால் நம்மை எதிர்க்கக்கூடிய, தவிர்க்கக்கூடிய எந்த சக்தியும் இந்த நாட்டிலே இல்லை என்பதை ஆணித்தரமாக, ஆதாரப்பூர்வமாக இந்த மக்களுக்கு எடுத்துரைத்தவர் பழனி பாபா.
அவர் வாழ்ந்த காலங்களில் அடையாளம் காட்டிய தொகுதிகள் 80. இன்று அதுவெல்லாம் பிரிக்கப்பட்டு பிரிக்கப்பட்டு குறைந்தபட்சம் 20வது இருக்கும். அந்த 20ஐயாவது பெற்றுக் கொள்ளக்கூடிய இடத்தில் நாம் இருக்க வேண்டும் என்பதுதான் அன்பிற்குரிய சகோதரர்களே இங்கு நமக்கு முன்னால் இருக்கக்கூடிய வாய்ப்பு. ஒரே ஒரு செய்தியை சொல்லுகிறேன். இன்று தேசிய தலைவரை நாம் தேர்ந்தெடுத்திருக்கிறோம், MK Faizi அவர்களை. ஒரு தலைவர் தேர்ந்தெடுக்கும் பொழுது அவருடைய கழுத்திலே மாலைகள் விடப்படும், அவருடைய தலையிலே கிரீடங்கள் வைக்கப்படும், வாழ்த்து செய்திகள் அவருக்கு குவிக்கப்படும், விருந்தோம்பல்கள் செய்யப்படும். ஆனால் MK பைசியை SDP கட்சியினுடைய தேசிய தலைவராக நாம் தேர்ந்தெடுக்கும் பொழுது அவர் இருந்த இடம் திஹாரினுடைய சிறைச்சாலை. இந்த செய்தியிலே நான் உங்களுக்கு என்ன சொல்லுகிறேன் என்று சொன்னால், தனி நபரை வைத்து எந்த அரசியல் முன்னோக்கப்படுகிறதோ அந்த அரசியல் ஒரு நாள் அழிந்தே தீரும். யார் சித்தாந்தத்தை கொண்டு அரசியல் அதிகாரத்தை வென்றெடுப்பார்களோ அந்த சித்தாந்தம் அரசியலையும் காப்பாற்றும், மக்களையும் காப்பாற்றும். இன்று சிறைவாசத்திலே திஹாரிலே இருக்கக்கூடிய தேசிய தலைவர் MK Faizi எப்படி SDP கட்சி செயல்பட போகிறது என்று உளவுத்துறையும் பாரதிய ஜனதாவும் RSS வியந்து பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த RSS-க்கும் BJP-க்கும் ஒரு செய்தியை நான் சொல்லுகிறேன். MK Faizi அதே போன்று சிறையில் இருக்கக்கூடிய எங்களுடைய தலைவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால், SDP கட்சியினுடைய செயல் வீரர்கள் தேனீகளை போன்றவர்கள், சுறுசுறுப்பானவர்கள், இந்த சமூகத்திற்காக உண்மையாக உழைக்கக்கூடியவர்கள், சுத்தமாக இருக்கக்கூடியவர்கள். அந்த தேனீகளாக SDP கட்சியினுடைய செயல் வீரர்கள் இருப்பார்கள் என்று சொன்னால், அந்த கூட்டினுடைய ராணி தேன்களாக MK பைசியும் சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய எங்களுடைய தலைவர்களும் இருப்பார்கள் என்கின்ற ஒரு செய்தியை அன்பிற்குரிய சகோதரர்களே, எதற்காக இந்த உதாரணத்தை இந்த இடத்திலே சொல்லுகிறேன் என்று சொன்னால், பழனி பாபாவினுடைய ரீல்ஸை வைப்பதால் மட்டும் நாம் பழனி பாபாவினுடைய மாணவர்கள் அல்ல. பழனி பாபாவினுடைய முகப்படத்தினுடைய வாட்ஸ்அப்பிலே வைப்பதால் மட்டும் நாம் பாபாவினுடைய மாணவர்கள் அல்ல. பழனி பாபாவினுடைய வீடியோக்களை பகிர்வதால் மட்டும் நாம் பழனி பாபாவினுடைய மாணவர்கள் அல்ல. எந்த பழனி பாபா வாழும் போதே நான் குத்தி கொலை செய்யப்படுவேன் என்று தெரிந்து சமூக களத்திலே நின்றாரோ, அப்படி இந்த பாசிச சங்க பரிவார்களை நான் எதிர்க்கும் பொழுது இந்த களத்திலே நான் என்ன வேண்டுமானாலும் ஆகப்படலாம், ஆனால் என் சமூகம் என்னால் காப்பாற்றப்பட வேண்டும் என்று தங்களை அர்ப்பணித்துக் கொண்டார்களே, இவர்கள் தான் பழனி பாபாவினுடைய உண்மையான மாணவர்கள் என்பதை அன்பிற்கினிய சகோதரர்களே சகோதரிகளே நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட பாபாவினுடைய மாணவர்களாக நாம் உருவாக்கப்படுவோம் என்று சொன்னால், உருவாகுவோம் என்று சொன்னால், பாபாவினுடைய கனவு நினைவாகும் என்று கூறி, உங்களுக்கு எல்லாம் தெரியும், கருவறையிலிருந்து, கர்ப்பப்பையிலிருந்து ஒரு உயிர் பறிபோவதையும் நாம் பார்த்திருக்கிறோம். பொதுவாக கர்ப்பப்பையிலிருந்து உயிர் ஜெனிக்கும், வெளிவரும். ஆனால் அதே கர்ப்பப்பையில் உயிர் இறந்ததையும் நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் உலகத்தில் பல ஆளுமைகளில் ஒருவராக இருக்கக்கூடிய பழனி பாபா எப்படி ஒரு கருவறையில் ஒரு உயிர் போவதை நாம் பார்த்திருக்கிறோமோ, அப்படி ஒரு கல்லறையிலே இளைஞர்களுடைய உயிர் மீட்கப்படும் என்று சொன்னால் அது பழனி பாபாவுடைய கல்லறை. அந்த கல்லறை அது இறப்புக்கான கல்லறையாக இருந்தாலும் இந்த சமூகத்தினுடைய பல நீதிகளை எடுத்துச் சொல்லக்கூடிய கர்ப்பப்பையாக, இளைஞர்களுடைய எழுச்சியாக இந்த சமூகத்திலே இருந்து கொண்டிருக்கிறது. பாபாவினுடைய கனவு அவர்களுடைய கல்லறை மீண்டும் அது சோலையாக இருக்க வேண்டும். எப்படி சோலையாக இருக்க வேண்டும்? பாபாவினுடைய கனவை நினைவாக்குவதுதான் அந்த கபரை நாம் சோனமாக, சோலையாக ஆக்குவதற்கான உதாரணம். இது நான் சொல்லவில்லை, அவர் எதிர்பார்த்தது இன்றில்லாவிட்டாலும் ஒரு நாள் இந்த இளைஞர் பட்டாளம் என்னை நோக்கி வரும் என்று சொன்னார். திருச்சி தெற்கு மாவட்டம் தென்னூர் கிளைக்கு அப்படிப்பட்ட ஒரு இளைஞர் பட்டாளத்தை ஒன்று கூட்டியதற்காக SDPI கட்சியின் மாநிலத்தின் சார்பாகவும் யங் டெமோக்ராட் என்று சொல்லக்கூடிய இளைஞர்களுக்கான மிகப்பெரிய ஆளுமைகளை உருவாக்கக்கூடிய இளைஞர் அணியான யங் டெமோக்ராட்டுடைய பொறுப்பாளர்களின் சார்பாகவும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்கள் அனைவரிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.